அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. So ரொம்ப நாள் கழித்து இப்போ ஒரு வந்து லாங் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இடையில என் தம்பி கல்யாணத்துலேயே எனக்கு ஒன் மந்த் போனாலும் என்னால் ரெகுலராக வந்து வீடியோஸும் அப்லோட் பண்ண முடியல. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அவனோட கல்யாண வீடியோவும் வந்துகிட்டே இருக்குது. அவன்கிட்ட எப்படியாவது சுட்டு நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ என் ஹஸ்பண்டும் என் தம்பி கல்யாணத்துக்கு வந்ததுனால ஒன் வீக் தான் லீவுங்கனால ஒரு ஒன் வீக்லேயே கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ஒரு சண்டே தான் கிளம்புனாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் போய் இதுக்கு ரெண்டு பேரும் எழுப்பலான்னு போனால் ரெண்டும் வந்து போர்வைக்குள்ளே கிடந்து கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருக்காங்க. சரி எனக்கு டைம் இல்லை, நீங்கள் என்னவும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்களை விட்டுட்டு நான் வந்துட்டேன். இவங்க ரெண்டு பேரும் எந்திக்கிற நேரம் எந்திக்கிறட்டும், நம்ம அதுக்குள்ளே வந்து இவங்களுக்கு திங்ஸை வந்து ரெடி பண்ணி பேக் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்து பெட்டி எடுக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகமே வந்துச்சு. நான் அவங்களோட திங்ஸை ஒழுங்காகவே அன்பேக்கிங் பண்ணல. சாராக்கு எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸை கூட நான் வந்து வெளியே எடுத்து வைக்கல. என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னோட திங்ஸையும் சேர்த்து அவங்க பேக்கில் திணிச்சிட்டு கல்யாண வீட்டிலேருந்து தூக்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி தான் அவங்க கிளம்புறாங்கங்கும் போது அன்றைக்கி தான் நான் பேக்கே ஓப்பன் பண்ணி என்னோடய ட்ரெஸ்ஸே நான் வெளியே எடுத்துகிட்டு இருந்தேன். இதை யார்ட்டையும் சொல்லாமல் பண்ணிடலான்னு பார்க்கும்போது எங்கள் அம்மா வந்து ஒரு டீ வடையோடு வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தால் என் ஹஸ்பண்ட் பக்கத்துலேயே இருந்து நல்லா போட்டு கொடுத்துட்டாரு. பார்த்தீங்களா மாமி, உங்கள் பொண்ணு இன்னும் கூட என் பேக்கை அன்பேக் பண்ணல அப்படின்னு எங்கள் அம்மா ஒரு முறை வேற முறைச்சாங்க.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சரி சரி ஓவராக என்னைய புகழாதீங்க, எப்படி நான் தானே அன்பேக்கிங் பண்ணி பேக் பண்ண போகிறேன், உங்களுக்கு இதில் என்ன பிரச்சனைன்ட்டு ரெண்டு பேரையும் பற்றி விட்டுட்டு நான் வந்து சரி அன்பேக் பண்ணிடலான்ட்டு ஒவ்வொரு திங்ஸையாக வெளியே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் வேறு தோணுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆரி ஒர்க்கு வச்ச ப்ளவுஸ் வந்து தைச்சிருந்தேன். ஸோ அதையும் வீடியோ எடுத்துடலான்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் அப்போவும் குறுக்க வந்துட்டு
ஆமா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஒரு டூ மினிட்ஸில் நான் வீடியோ எடுத்துருவேன்ட்டு இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணேன். இது என்னென்னா நான் இந்த ஆரி ஒர்க் வச்ச ப்ளவுஸை கல்யாணத்தன்னைக்கு போட்டிருந்தேன். ஸோ உண்மையிலே லைட் வெயிட் ஆரி ஒர்க்குன்னே சொல்லலாம். இது வந்து ரீசனபிள் ப்ரைஸில் எனக்கு ஒருத்தவங்க பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் இன்ஸ்டாகிராம் பார்த்து தான் பண்ணேன். இது வந்து பெய்டெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு என்னோடய ஆரி ஒர்க்கை எல் எல் அந்த ப்ளவுஸ் வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்ம ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஒர்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமல் ஒர்க் தான் இருக்கும். அதே நேரத்தில் கிராண்டாகவும் இருந்துச்சு. வெயிட்டும் வந்து இல்லை. இப்போ ஆரி ஒர்க் வச்ச ப்ளவுஸ்லாம் வைக்கும்போது கையெல்லாம் அப்படி குண்டாக தெரியும் அப்படின்லாம் சொன்னாங்க. என்னோடய வளகாப்பு வச்ச ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்து வெயிட்டே தெரில. நான் சூஸ் பண்ண டிசைன் பார்த்தீங்கன்னா இதுக்கு two thousand five hundred rupees charge பண்ணாங்க. ப்ளஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்காக பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு இது ரீசனபிள்னு தோணுச்சு. ஏன்னா என்னோடய வளகாப்புக்கு வச்சதுக்கு வந்து டூ தௌசண்ட் கிட்ட கொடுத்தேன். ஆனால் சீக்கிரமாக விட்டுரும் செஞ்சிச்சு. ஸோ கண்டிப்பாக உங்களை கன் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஒரு வழியாக வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு நான் வந்து சீக்கிரமாக பேக் பண்ணியும் கொடுத்துட்டேன். பேக் பண்ணிவிட்டு பபுள் ரேப் பண்ணுவோம் வாங்கன்னு சொன்னால், வா நான் அதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, வரும்போது எப்படி இருந்துச்சோ அதை அப்படியே வந்து அந்த பபுள் ரேப் அப்படியே வெளியே தூக்கிட்டு அதை அப்படியே உள்ளே செட் பண்ணிட்டார். இவ்வளோ தூரம் ஒரு கஞ்ச பிசினாரியை நான் பார்த்ததே இல்லை. எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னா, இதுக்கு எதுக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா செலவழிக்கணும், இது நல்லா தானே இருக்குன்ட்டு இதுக்கு ஒரு இதுக்கு மேலே ஒரு இது வேறு பண்ணார். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செலோ டேப் வேறு ஒட்டி வச்சார். கண்டிப்பாக உங்கள் பெட்டி யாருமே தொலைக்க மாட்டாங்க ஏர்போர்ட்டை, தொலைஞ்சாலும் கண்டி ஈஸியாக எடுத்துடலாம், அவ்வளோ தூரம் கேவலமாக பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் கவலை இல்லை எனக்கு, நமக்கு உள்ளே இருக்கிற பொருள் சேஃபாக இருந்தால் போதும் அப்படின்ட்டாங்க. உங்கள் ஹஸ்பண்ட்ஸும் இப்படி தான் கஞ்ச பிசினாரியாங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு. இவங்க எனக்கு இங்கேயே டாட்டா சொல்லிட்டாங்க. எதுக்கு இப்போமே டாட்டா சொல்கிறீங்க, நானும் உங்க கூட ஏர்போர்ட்டுக்கு தானே வரேன்னா பரவாயில்ல நீ வராதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என் பொண்ணை மட்டும் நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு சென்டிமெண்ட்டான விஷயம் தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா இது ஃபாரினில் வந்து இருக்கிற இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். என்ன தான் வந்து நம்ம ஃபாரினில் இருக்கவங்களுக்குலாம் அவ்வளோ பைசா இருக்கும், அவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ரியாலிட்டி நம்ம தான் ஃபேஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம ஒரு குழந்தைய வளர்க்கும் போது வந்து அப்பா அத்தா பாசம் இல்லாமல் எப்படி இருக்குங்கிறத நான் சின்ன வயசுலேருந்து அனுபவிச்சிருக்கேன். ஸோ எனக்கு அந்த லைஃப் வேண்டாம்னா நான் வந்து ஃபாரின் மாப்பிள்ளையே வேணான்னு சொன்னால் விதி என்னை விடலை, விளையாடாமல் கடைசியில் அவங்க என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஃபாரின் போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. ஸோ இவங்களுக்கும் வந்து ரொம்ப வந்து சென்டிமெண்ட் ஃபீலாக தான் இருந்துச்சு. சரி நான் வந்து உன்னை நெக்ஸ்ட் டைம் கூப்பிட்டு போகிறேன் நெக்ஸ்ட் டைம் கூப்பிட்டு போகிறேன்னு அவங்களும் அவங்களே வந்து மனசை தேற்றிக்கிட்டாங்க. எனக்கு இருந்தாலும் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் எப்படி அப்பா பொண்ணு பாசம் வந்து மிஸ் பண்ணி வளர்ந்தனோ அதே மாதிரி தான் இப்போ என் பொண்ணு வந்து வ வ- வளருதாலோ அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருபத்தோரு வருஷமாக நானும் எங்கள் அப்பாவும் பிரிஞ்சு தான் இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கூடவே தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் சின்ன வயசில் உள்ள அந்த வந்து மெமரிஸ் எல்லாமே வந்து அது வந்து போனது போனது தானே. ஸோ அதே மாதிரி தான் என் பொண்ணு வளர்றான்னு தோணுது. ஆனால் சீக்கிரத்துலேயே வந்து ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஜாராக்காகவாது ஒன்று அவங்க உள்ளூரில் செட்டில் ஆகிற மாதிரி, இல்லைன்னா நான் வந்து ஃபாரின் போகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். பட் ஃபினான்ஷியலாக நிறையா இருக்கனால அது இன்னும் எக்ஸிக்யூட் பண்ண முடியலை. ஸோ ஒரு வழியாக எங்கள் ஊரை தாண்டி வந்து வெளியே வந்துட்டோம். வந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த கா இந்த ஃபேன், பெரிய பெரிய ஃபேன்லாம் இருக்கும்ல, இது வந்து காவல் கிணறு தாண்டினா அந்த ஃபேன்லாம் வந்துடும். ஸோ இது நான் சின்ன வயசில் நாங்கள் ட்ரிவாண்ட்ரம் போகும்போது நானும் தங்கச்சி என்ன பண்ணுவோன்னா பேசிகிட்டே போவோம். நம்ம வளர்ந்த உடனே நம்ம ஒரு ஃபேன் வாங்கி அங்கே விட்டுட்டு கீழே போய் உட்காந்துக்கணும், அப்போ தான் வந்து ஃபேன் எப்படி சுற்றுதுன்னு பார்ப்போம், இல்லைன்னா ஃபேன் மேலே ஏறி உட்காந்து நம்ம சுற்றுவோம். இந்த மாதிரியா பேசிக்கிட்டே இந்த ஃபேன் உனக்கு அந்த ஃபேன் எனக்கு இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டே தான் போவோம். இப்போ அது என் பொண்ணுகிட்ட என் ஹஸ்பண்ட் வந்து காமிச்சிட்டே வந்தாங்க, பார்த்தியா பெரிய ஃபேன் இருக்குது பெரிய ஃபேன் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய மெமரிஸ் வந்து எப்போ நாங்கள் திருவனந்தபுரம் போனாலும் நிறைய மெமரிஸ் தான் இருக்கும். ஏன்னா நான் லைஃப்பில் எந்த இடத்துக்கு அதிகமாக போனேன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு மட்டும் தான் நான் அதிகமாக போயிருக்கேன். ஸோ இப்போவும் அதுதான் நடந்துகிட்ருக்கு. ஒரு பிக்னிக் போனால் கூட அங்கே போயிட்டு வந்தால் கூட மனசு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியா பேசிகிட்டே போகும்போது ஒரு வழியாக வந்து நாங்கள் ஏர்போர்ட் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். ஆனால் அங்கே தான் எங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் அங்கே வந்து ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் போல், என்ன ஃபங்க்ஷன் எனக்கு தெரியலை, ஏதோ அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க ஏதோ பொங்கல் அப்படின்னாங்க. ஸோ எனக்கு தெரியலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஏர்போர்ட் ரீச் ஆகுறதுக்கு ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே வந்து டிராஃபிக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அங்கே ஏதோ பொங்கல் இருக்கான், பொங்கல் விட்டுட்டு இருக்காங்க, ஒன் ஹவர் எப்படியும் டிராஃபிக் கிளியர் ஆக ஆகும்ட்டாங்க. நாங்கள் பார்த்தா டைம் பார்த்தோன்னா த்ரீ தேர்ட்டி. சரி ஓகே சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ஃப்ளைட்டு, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் டிராஃபிக் கிளியர் ஆயிரும் போயிடலாம் அப்படின்னு பார்த்தா டிராஃபிக் கிளியரே ஆகலை. ரொம்ப நேரமாக வந்து அப்படியே ஊந்து ஊந்து போகிற மாதிரி இருந்துச்சு. சரி நாங்களும் வந்து வெளியே வேடிக்கை பார்த்துட்டே வந்தோம். பார்த்தா வெயில் பயங்கர வெயில் ஆரம்பிச்சிட்டு திருவனந்தபுரத்தில் இவ்வளோ வெயில் இருக்குங்கிறது அன்றைக்கி தான் நான் ஃபேஸ் பண்ணேன். ஸோ என்ன பண்ணிட்டேன், வீட்டில் கொண்டு போன துண்டெல்லாம் எடுத்து அந்த ஸ்க்ரீனெல்லாம் மறைச்சி கொஞ்ச நேரம் ஏசியை போட்டு உள்ளே உட்காந்துருந்தோம். ஆனால் வந்து மூவ் ஆகவே இல்லை. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட நாங்கள் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸை வந்து தாண்டியிருக்கோம். அப்படின்னு ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் என்னமோ பக்கத்தில் வந்திருக்கோம். டிராஃபிக் ஆகிட்டே இருக்குது. நான் எனக்கு எங்களுக்கு பயம், ஃப்ளைட் வந்து மிஸ் ஆயிருமோ மிஸ் ஆயிருமோ அப்படிங்கிற பயம். சரி ஓகே என்டர்டெயின் பண்ணலான்ட்டு சாராவையும் வந்து அது இதுன்னு சொல்லி, ஏன்னா ரொம்ப வந்து அழ ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா எவ்வளோ நேரம் வந்து இதில் உட்காந்துக்கிட்டே இருப்பா. நல்ல டிராஃபிக்கு, ஒரு மூவே ஆகலை. இந்த என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்து அந்த லேனில் வந்து மூவே ஆகலை. பக் பக்கத்தில் அந்த குட்டி லேன்லேருந்து ஆள் போய்கிட்டே இருந்துச்சு, அப்படின்னு மூவே ஆகலை. ஒரு வழியாக வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும். ஒரு ஃபோர் தேர்ட்டி கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து அப்போ தான் வேகமாக வந்து காரெல்லாம் போக ஆரம்பிச்சிச்சு. சரி சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக நாங்கள் ரீச் ஆகும்போது ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் தான் அங்கே என்னென்னு பார்த்தா ஏதோ ஆகார பொங்கல், எனக்கு சரியாக தெரியலை, ஏதோ அந்த ஃபங்க்ஷன் இருந்தனால தான் இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. சரி ஓகே எனக்கு எதுனாலும் பரவாயில்ல, ஃப்ளைட்டை பிடிச்சா போதும்ன்ட்டு எல்லோரும் செம்ம டென்ஷன் ஆகிட்டோம். ஒரு வழியாக வந்து மூவ் ஆகி ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ரீச் ஆகிட்டோம். எப்போவுமே வந்து பார்க்கிங்கில் போயிட்டு நாங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகி பாத்ரூம் போனால் போயிட்டு நல்லா வந்து எதாவது டீ குடிச்சிட்டு, எப்படியும் ஃப்ளாஸ்கில் டீ எடுத்துகிட்டு வந்திருக்கோம் எங்கள் அம்மா. ஃப்ளாஸ்கில் டீலாம் குடிச்சிட்டு அப்புறம் நல்லா வந்து நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஒரு பை பை சொல்லிவிட்டு அப்படி தான் நாங்கள் போய் பார்த்துருக்கோம் இத்தனை வருஷத்தில். இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் திருவனந்தபுரம் டிராஃபிக் பார்க்குறேன். இதுவே நாங்கள் ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே பிளான் பண்ணனால தான் அட்லீஸ்ட் ஃபைவ் ஓ கிளாக்காவது எங்களுக்கு ரீச் ஆக முடிஞ்சு. ஒரு லாஸ்ட் மினிட்ல போயிருந்தோன்னா கண்டிப்பாக ஃப்ளைட் மிஸ் பண்ணியிருப்போம், அது டேம் ஷுர் தான். ஸோ ஒரு வழியாக உள்ளே ரீச் ஆகிட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரி வர ஒரு ஆக்டிங் வேறு கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா அவர் வந்து அவர் டென்ஷனே ஆக மாட்டார், லைஃப்பில் டென்ஷனே ஆகாத ஒரு மனுஷனா அந்த என் ஹஸ்பண்ட் தான். எப்படியாவது போயிடலாம், எனக்கு தெரியும், நீ அமைதியாயிரு அமைதியாக. நான் எங்கள் அம்மாவை தான் இருக்கையில் எங்களால் சமாளிக்க முடியல. ஸோ ஒரு வழியாக நாங்கள் ஏர்போர்ட்டு ரீச் ஆகிட்டோம். அங்கே போயிட்டு ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு பை பை கூட சொல்ல முடியலை. ஏன்னா அவசர அவசரமாக போயிட்டு அவங்க பொண்ணை மட்டும் அவங்க நல்லா ஜாலியாக வந்து நல்லா முத்தம் கொடுத்துட்டு அவளும் முத்தம் கொடுத்துட்டு அவள் ஈஸியாக bye bye daddy bye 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 பைன்னு சொல்லிட்டு போயிட்டா. இவங்க லாஸ்ட் மினிட்ல அங்கே இருந்த போலீஸ் கூட ஏன் இவ்வளோ லேட்டுன்னு கூட கேட்டாங்க. அதை எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவங்க உள்ளே போயிட்டாங்க. சரி போர்டிங் முடிஞ்சு அவங்க வந்து கேட் பக்கத்தில் போன அப்புறம் போகலான்ட்டு அங்கே நின்று சுற்றிட்டு இருந்தோம். ஜாரா ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா அவள் என்னென்ன காமெடி பண்ணலாமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தா. அங்கே வந்து அழகாக I love திருவனந்தபுரம்னு சொல்லிட்டு சூப்பராக ஒன்று செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபோட்டோஸ் எடுக்க பர்ஃபெக்ட் ஸ்பாட்னே சொல்லலாம். ஸோ இது என்னென்னா எங்கள் அத்தா பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கோம். அது பண்ணுற அலப்பறை ஃபுல்லாக அங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
அங்கே இருக்கிற எல்லாருக்கும் போயிட்டு இவளே டாட்டா பை பை சொல்லிட்டு பிளெயின் கிஸ் கொடுக்குறது என்ன அப்படி இப்படின்னு ஒவ்வொன்றையாக பண்ணிக்கிட்டு இருந்தா. நம்ம கேட்காம அவளே வந்து கிஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா எல்லாருக்கும். சரி ஓகே, அவளை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு எங்கேயா போகலான்னு பார்த்தா அங்கே போய் ஒரு சாக்லேட் அங்கே அங்கே ஒரு கடையில் போய் சாக்லேட் வாங்கினேன்ட்டா. ஒரு சாக்லேட் எவ்வளோன்னு கேட்க ஹண்ட்ரட் ருபீஸாக. வா உன்னை வெளியே வாங்கி தரேன்ட்டு வெளியே தூக்கிட்டு போயிட்டேன். ஒரு வழியாக அவங்களும் வந்து கேட் போயிட்டாங்க. நானும் அங்கேருந்து கிளம்பிட்டேன். காரில் ஏறி உட்காந்து தூங்கினவங்க தான் எல்லாருமே தூங்கியிருக்கோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா காவல் கிணறுல எப்போதுமே நாங்கள் டீ குடிக்கிற இடம் இருக்குது, ஜேசன் கேக் வேர்ல்டுன்ட்டு, அங்கே தான் டீ குடிக்கும். அங்கே கொண்டு எங்கள் அத்தா நிப்பாட்டிட்டாங்க. ஃபைனலாக அங்கேயும் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். எங்கே போனாலும் இங்கே தான் வந்து கண்டிப்பாக டீ குடிப்போம். இங்கே போகும்போது திருவனந்தபுரம் போகும்போது இங்கே தான் டீ குடிப்போம், வரும்போது இங்கே தான் டீ குடிப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ஒரு கமெண்ட் போடனா போட்டுக்கோங்க உங்களோட தாட்ஸை. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பை பை.